இன்னைக்கு நம்ம சமையல் வீடியோ பார்க்க போகிறது இல்லைங்க. இதுக்கு பதிலாக நம்ம வீட்டு கிச்சனில் அதிகமாக கரப்பான்பூச்சி பல்லி தொல்லையெல்லாம் நிறையா இருக்கும். இந்த பல்லி கரப்பான் பூச்சியெல்லாம் வரவிடாமல் எப்படி தடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பல்லி கரப்பான்பூச்சி தொல்லை இல்லைன்னா நம்ம கிச்சனே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் சமையல் டிலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த கரப்பான் பூச்சி தொல்லைக்காக ஒரு லிக்யூடு நம்ம வீட்டிலே தயார் பண்ண போகிறோம். இதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நைசால் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு சின்ன பவுலில் சேர்த்துட்டு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பத்து சொட்டு அளவுக்கு எலும்பிச்சை சாறு விட்டுக்கோங்க. இந்த எலும்பிச்சை சாறு நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பத்து சொட்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ எலும்பிச்சை சாறு சேர்த்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இந்த ஆப்ப சோடா நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்குமே ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வெள்ளை பூண்டு தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சின்ன வெங்காயம் அதையுமே தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நைசால் கலந்து வச்ச இந்த தண்ணியில் வடிகட்டுற ஜல்லடையை வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வெள்ளை பூண்டு வெங்காயச்சாறை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த வெங்காயச்சாறை இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க, வேஸ்ட்டு பண்ணாமல். இந்த மாதிரி ஒரு லிக்யூடு நீங்கள் வீட்டிலே தயார் பண்ணிவிட்டு கரப்பாம்பூச்சி இருக்கிற இடத்துல எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். கரப்பாம்பூச்சி தொல்லையே உங்களுக்கு இருக்காது. நம்ம சேர்த்துருக்க வெள்ளைப்பூடு வெங்காயம் வாசனைக்கே உங்களுக்கு கரப்பாம்பூச்சி பல்லியெல்லாம் அதிகம் வராது. இப்போ இந்த வெங்காயம் சாறு சேர்ந்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் ஒரு காலியான வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மூடியில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்யூடை இந்த பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த கரப்பாம்பூச்சி தொல்லை பல்லி தொல்லையெல்லாம் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல அந்த லிக்யூடை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லைக்காக நம்ம மருந்தெல்லாம் வாங்கி பயன்படுத்தும் போது சின்ன குழந்தைகள்லாம் அதை சட்டுன்னு எடுத்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து எப்போதுமே சேஃப்டியான ஒரு விஷயம் கிடையாது. அதனால இந்த மாதிரி ஒரு லிக்யூடை நீங்களே வீட்டில் தயார் பண்ணி அதை பயன்படுத்துங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணின இந்த லிக்யூடை எங்கே பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். நம்ம என்ன தான் நைட்டில் சிங்கை க்ளீன் பண்ணி வச்சாலுமே கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லையெல்லாம் வரதாங்க செய்யும். அதனால இந்த மாதிரி சிங்கை சுற்றி இந்த மாதிரி மருந்தை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு மூடி போட்டு சிங்கை மூடி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு உள்ள டியூப்ல இருந்தும் கரப்பாம்பூச்சியெல்லாம் வராது, வெளியிலையுமே உங்களுக்கு கரப்பாம்பூச்சி வராது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிலிண்டருக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சியெல்லாம் போய் ஒளிஞ்சுக்கிறோம் நைட்டில். இந்த மாதிரி இந்த சிலிண்டரை சுற்றி இந்த மாதிரி லிக்யூடை பயன்படுத்திடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜுக்கு அடியில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சி முட்டையெல்லாம் இருக்கும். அந்த இடத்துலையுமே இந்த மாதிரி லிக்யூடை பயன்படுத்துங்க. இப்படி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் நீங்கள் வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி லிக்யூடை பயன்படுத்துங்க. அப்போ அதிகமான கரப்பாம்பூச்சி தொல்லை பல்லி தொல்லையெல்லாம் உங்களுக்கு எப்போதுமே இருக்காது. இப்போ மீதம் இருக்க லிக்யூடில் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு துணியை நனைச்சிட்டு சிங்க்கு பைப்பில் இந்த மாதிரி நீங்கள் தொங்க விட்டுருங்க.
இப்படி செய்யும்போது உங்களுக்கு சிங்க்கு, கிச்சன் எல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். எப்போதுமே நம்ம கிச்சனை என்னதான் சுத்தம் பண்ணாலும் அதுலேருந்து ஒரு துர்நாற்ற வாடை தான் வரும். இந்த மாதிரி ஒரு லிக்யூடை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக கிச்சனே நல்லா வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கிச்சனில் எப்போதுமே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யும்போது கிச்சனே நல்லா வாசனையாக துர்நாற்றம் அடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு லிக்யூடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.